உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர். இந்த வசனத்தை தான் தேவன் கொடுக்குறாங்க. தேவனுடைய கோபம் இன்னைக்கு போயிடுச்சு. அவர் அதனால உங்களை தேற்றுவதற்காக வந்திருக்காரு, அரவணைப்பதற்காக வந்திருக்காரு, அன்பு கொட்டுவதற்காக வந்திருக்காரு. ஐயோ, இவ்வளோ நாள் நான் உங்க மேல கோச்சுக்கிட்டேனா, நான் இனிமேல் உங்களை வந்து தேற்றுவேன் அப்படின்னு அவரு நம்மளை கிட்ட சேர்த்து கொள்வதற்காகவே வந்திருக்காரு. நல்லா உங்களை வந்து அவர் சேர்த்துப்பாரு, இனிமே கோவப்பட மாட்டாரு. சரிங்களாங்க? ஒரு நாள் தேவன் என்ன பண்ணாருன்னா, ஆபிரகாம் வீட்டுக்கு வந்தாரு. ஆபிரகாம் கிட்ட சொல்றாரு, நான் எதற்காக இங்க வந்தேன், சோதோம் கொமோராவுடைய பாவம் வந்து எனக்கு வந்து பரலோகத்துக்கு வந்து எட்டிட்டுருச்சு, அதனால நான் அந்த சோதோம் கொமோராவை அழிக்க போறேன். உடனே ஆபிரகாம் மனசுல ரொம்ப கவலையா இருக்கு. ஏன்னா அங்க லோத்துடைய குடும்பம் இருக்கு. உடனே அவங்க வந்து ஆதியாகமம் 18:23 என்ன பேசுறாங்க பாருங்களேன். தேவனுடைய கோபத்தை குறைப்பதற்காக ட்ரை பண்றாங்க, பேரம் பேசுறாங்க, பார்கெயின் பண்றாங்க. என்ன பேசுறாங்க அப்படி? அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து, துன்மார்க்கனோடு நீதிமானியையும் அழிப்பீரோ? நீங்க நல்லவனையும் கெட்டவனையும், அதாவது கெட்டவர்கள் இருக்கிறாங்க தான், அது ஒத்துக்கிறேன் தேவனே, ஆனா நல்லவனையும் வச்சு அழிச்சிடுவீங்களா? அடுத்தது 24வது வசனம், பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை 50 நீதிமான்கள் இருப்பார்கள், அதற்குள் இருக்கும் அந்த 50 நீதிமான்கள் நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ அப்படின்னு சாஃப்டா நம்ம ஆபிரகாம் அழகா பேரம் பேசுறாங்க, பார்கெயின் பண்ணி தேவன் கிட்ட பேசுறாங்க. தேவன் கோபத்தோட வந்திருக்காருங்க. ஆனா ஆபிரகாம் வந்து கோபம் கொண்ட தேவனை லோத்துக்காக அவங்க வந்து பரிந்து பேசுறாங்க. தேவன் சொன்னாங்க, சரி பரவாயில்ல, 50ஆ ஓகே, நான் அழிக்க மாட்டேன். 45 பேர் இருந்தா சரி அழிக்க மாட்டேன் அப்படின்னு தேவன் சொன்னாங்க. 40 பேர் இருந்தா அழிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. 30 பேர் இருந்தா அழிக்க மாட்டேன். உடனே ஆபிரகாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக. 30 20 கேக்குறான், அழிக்க மாட்டேன். 10 பேர் இருந்தால், நான் 10 நீதிமான்கள் இருந்தால் கூட அந்த சோதோம் கொமோராவை அழிக்க மாட்டேன் அப்படின்னு தேவன் வந்து அவனுக்கு வாக்குறுதி கொடுத்துடுறாரு. தேவனுக்கு தெரியும் இவன் யாரை வந்து மனசுல வச்சு பேசுறான்னு. இவன் வந்து லோத்துடைய குடும்பத்தை மனசுல வச்சுதான் அவன் பேசுறான். லோத்து குடும்பத்தையும் வச்சு அழிச்சிடக்கூடாது அப்படின்னு தேவன் என்ன பண்ணாரு, 2 தேவதூதர்கள் கிட்ட சொல்லியிருந்தாரு, லோத்துடைய குடும்பத்தை காப்பாத்திடுங்க. தேவனுடைய கோபம் நீங்குது, லோத்து குடும்பத்துக்கிட்ட இருந்த கோபம் நீங்குது. அவங்கள அவங்க காப்பாத்துறாங்க. எப்படி காப்பாத்துறாங்க பாருங்களேன்.
ஆதியாகமம் 19:16, அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் 2 குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள். கையை பிடிச்சி தர்தர்ன்னு இழுத்து போய் பட்டணத்துல வெளில விட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்து தீ எரிய போது, இவங்க வந்து விட்டா கையை இப்ப கை பிடிச்சி வெளியில கொண்டு விட்டுறணும், இல்லைன்னா நம்ம கையை விட்டுட்டு திரும்பவும் அந்த பட்டணத்துக்குள்ள ஓடிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேவதூதர்கள் கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் வெளில விட்டாங்க. போயிடுங்க, நாங்க இந்த பட்டணத்தை அழிக்க போறோம், தேவன் உங்க மேல கிருபையா இருக்கிறார், உங்க மேல இரக்கமா இருக்கிறார், நீங்க போயிடுங்க, வேற இடத்துல போய் வாழ்ந்துக்கோங்கன்னு அனுப்புறாங்க. தேவனுடைய கோபம் வந்து நீங்குது உங்ககிட்ட இருந்து, நீங்க தேற்றப்படுறீங்க. எப்படி தேவன் லோத்து குடும்பத்தை காப்பாத்தினார் பாருங்களேன். சோதோம் கொமோரா அத்தனை அந்த பட்டணத்து மேலேயே கோபமா இருந்தவர் இந்த ஒரு குடும்பத்தின் மீது மட்டும் என்ன பண்ணாரு? இரக்கத்தை ஊத்தினார். அவர் வந்து உங்களை காப்பாத்துவார். அவருடைய கோபம் நீங்குது, உங்க மேல கிருபையா இருப்பார், உங்களை தேற்றுவார். சரிங்களாங்க? இன்னைக்கு உங்களை அரவணைச்சுப்பார், உங்க மேல அன்பை கொட்டுவார். சரிங்களா? அவர் வந்து கோபத்தோடு இருக்கும் தேவனை நீங்க இன்னைக்கு பார்க்க மாட்டீங்க, அரவணைக்கிற தேவனை இன்னைக்கு நீங்க பார்ப்பீங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க, இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க கோபத்தை இனிமே உங்க பிள்ளைங்க பார்க்க மாட்டாங்க, உங்களுடைய அன்பை பார்ப்பாங்க, உங்க இரக்கத்தை பார்ப்பாங்க. நீங்க உங்க பிள்ளைங்களை நல்லா தேற்ற போறீங்க, அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி, உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க, கிறுக்கி போட்டுடாதீங்க, நரகத்துல போட்டுடாதீங்கப்பா. பா, எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி மனித இனத்துக்கே, பரிசுத்தமா வாழ்கின்ற மனித இனத்துக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. உங்களுக்கு ஒப்பாக இருக்கும் அந்த உடம்பு. அதை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க நாங்க மத்தியவானத்துக்கு வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு நீங்க வருவீங்க சாமி. இந்த பூமியை 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புகிறோம். உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.
நாளைக்கு பார்க்கலாம்.